அத்தியாயம் நாநூற்று எண்பத்து மூன்று தைரியம் இருக்கிறதா? பாகம் இரண்டு. சிமா சியான் மகிழ்ச்சியாகவும் பயமின்றியும் இருந்தான். உரத்த குரலில் கர்ஜித்தவன், அவனிடமிருந்து திடீரென ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. அவனது வலது கை வெளிப்படையாக மாறியது. இது நைட்களின் பிரகாச உடல் திறனைப் போன்ற ஒரு வலிமைப்படுத்தும் திறன். அவனது மாண்புமிக்க உடல் திடீரென பெரிதாக வளர்ந்தது. மேல் உடலின் தசைகள் விரிந்தன. தங்க நிறத்தில் பளபளத்த அவனது ஒளி காட்டுத்தனமான சிவப்பு நிறத்துடன் கலந்தது. அவனைச் சுற்றிய ஆன்மீக ஆற்றல் தூய தங்க நிறமாக மாறியது. ஒரு கணத்தில் அவனது ஆக்ரோஷம் உயர்ந்தது. பெரிய படிகளில் முன்னேறி அந்த டிமானி கரடியை எதிர்கொள்ள வேகமாக ஓடினான். பெரிய மேஸ் ஆயுதம் நேரடியாக சிமா சியானின் தலையை நோக்கி அடிக்கப்பட்டது. அதன் பயங்கரமான அழுத்தம் காற்றில் ஒரு முணுமுணுப்பு ஒலியை உருவாக்கியது. பயங்கரம் என்ற வார்த்தை கூட அதை விவரிக்க போதுமானதாக இல்லை. அதன் எடை ஐநூறு கிலோவுக்கு மேல் இருக்கும். காட்சியை பார்க்கையில் டிமானி கரடி தளபதியின் மேஸ் சிமா சியானின் ஒளியின் பந்துடன் மோதியபோது சிமா சியானின் பாதங்கள் தடுமாறின. அவனது உடல் ஒரு மீட்டர் பக்கவாட்டில் நகர்ந்து முழு உடலும் தள்ளாடியது. ஒளியின் பந்து கூட பார்வையில் இருந்து மறைந்தது. இந்த நகர்வு அவனுக்கு பின்னால் இருந்த பெண் மந்திரவாதியை வெளிப்படுத்தியது. டிமானி கரடி அவனை இந்த அடியால் தாக்க முடியாவிட்டாலும் அவன் மேசை உயர்த்தி முன்னோக்கி நீட்டி பின்னால் இருந்த பெண் மந்திரவாதியை துண்டு துண்டாக உடைக்க நோக்கினான். அவள் முகம் வெளிரிப்போனது. பின்னோக்கி தடுமாறியவள் அந்த கனமான ஆயுதத்தின் இரத்த வாடையை உணர்ந்தாள். அந்த நொடியில் சிமா சியானின் ஒளியின் பந்து தாக்கியது. மேஸ் தரையை அடையும் முன் ஒளியின் பந்து வேகமாக இலக்கை நோக்கி அடித்து மேஸின் தாக்குதலை தடுத்தது. ஒரு பெரிய வெடிப்பு ஒலியுடன் கனமான மேஸின் தாக்குதல் செங்குத்தாக தள்ளப்பட்டது. டிமானி கரடியின் இயக்கம் நின்றது. ஆனால் அதே நேரத்தில் பயங்கரமான பின்னடைவு காரணமாக சிமா சியான் பல படிகள் பின்னால் தள்ளாடினான். ஆனால் இந்த இயக்கங்கள் சரியாக இருந்தன, அவனை முன்னோக்கி தள்ளின. அதிர்ந்த ஒளியின் பந்து அதன் சங்கிலிகள் மூலம் ஆயுதத்தை பிடித்திருந்த டிமானி கரடியின் கைகளை நோக்கி அடிக்கப்பட்டது. மேசின் பெரிய அளவு அதை இயற்கையாகவே கனமாக்கியது. அதன் வேகத்தை பயன்படுத்தி தனது நேர்த்தியான கால் நகர்வுகளுடன் சிமா சியான் நிலைமையை தலைகீழாக மாற்றி எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் முதலில் தாக்குதலை தொடங்கினான். டிமானி கரடி தளபதி எட்டாவது நிலையில் இருந்தவன் தனது ஆயுதம் சிமா சியானால் தள்ளப்பட்டதால் பாதிக்கப்படவில்லை. இரு கைகளாலும் மேசின் கூர்மையான பின்பகுதியை பிடித்து ஒளியின் பந்தை நோக்கி தாக்கினான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த டிமானி கரடி தளபதி சிமா சியானின் மாயமான ஒளியுடன் மின்னும் கண்களை கவனிக்கவில்லை.
பாங்! ஒரு பெரிய உலோகப் பந்து மேசின் பின்பகுதியுடன் மோதியது. ஒளியின் பந்து மீண்டும் அதிர்ந்தது. ஆனால் டிமானி கரடி தளபதி சிமா சியானின் வலிமையை குறைத்து மதிப்பிட்டான். இந்த தாக்குதல் அவனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மீண்டும் தடுமாறியவன் அவனது மேல் உடல் நாற்பத்து ஐந்து டிகிரி சுழன்றது. சிமா சியானின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பதினைந்து ஆயிரம் அலகுகளை தாண்டியது. பெர்சர்க் திறனின் உடனடி வலிமையுடன் இது டிமானி கரடியின் வலிமைக்கு ஒப்பிட முடியவில்லை. ஆனால் எதிரியின் வேகத்தை பயன்படுத்தி ஒளியின் பந்தின் கூடுதல் திறன்களை பயன்படுத்தி வலிமையில் அவன் இழப்பு ஏற்படவில்லை. ஒளியின் பந்து மீண்டும் அதிர்ந்த பிறகு டிமானி கரடிக்கு மிக அருகில் இருந்த சிமா சியான் இந்த முறை பந்தை சுழற்றி மேலே உயர்த்தி டிமானி கரடியின் கீழ் தாடையை நோக்கி அடித்தான். டிமானி கரடி தளபதியின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் முப்பதாயிரம் அலகுகளை தாண்டியது. ஆனால் ஒளியின் பந்து அவனது தாடையை அடித்தால் சிமா சியான் உறுதியாக நம்பினான், அவனது மூளை நிச்சயமாக உடைந்த தர்பூசணியாக மாறிவிடும். டிமானி கரடி தளபதி கோபமடைந்தான். பக்கவாட்டில் விழுந்தவன் உடல் கூட தடுமாறியது. அவன் மீண்டும் நிலைப்படுத்தியபோது ஒளியின் பந்து மீண்டும் வேகத்துடன் திரும்பி வந்தது. இந்த முறை மேசை பயன்படுத்தி எதிர்ப்பது சாத்தியமில்லை. டிமானி கரடி தளபதி போரில் அனுபவம் வாய்ந்தவன். முக்கியமான தருணத்தில் சிறந்த முடிவை எடுத்தான். கைகளில் இருந்த கனமான மேசை விட்டுவிட்டு கீழே நோக்கி தனது நகங்களை பயன்படுத்தி ஒளியின் பந்தை அடித்தான். ஆயுதத்தை இழந்த டிமானி கரடி நகங்களற்ற மிருகமாக மாறினான். ஆனால் அவனது மூர்க்கமான வலிமை குறையவில்லை. அவனது முழு உடலிலும் உள்ள கரும்பு வெள்ளி முடிகள் இருள் ஆற்றலை வெளிப்படுத்தின. அவனது உள்ளங்கைகளில் ஒரு கருப்பு ஆற்றல் திரண்டு ஒளியின் பந்துடன் வன்முறையாக மோதியது. பாம்டம்! ஒரு பயங்கரமான வெடிப்பு ஒலி முழு தெற்கு மலைப்பாசிலும் எதிரொலித்தது. பிரகாசமான தங்க ஒளி உடனடியாக பரவியது. ஊதா மின்சார ஒளி சுற்றிலும் பரவி வெடிக்கும் ஒலிகளை உருவாக்கி எரிந்த வாசனையை வெளியிட்டது. டிமானி கரடியின் கைகள் ஒளியின் பந்தை தொட்டவுடன் ஒரு வன்முறை வெடிப்பு ஏற்பட்டது. பயிற்சியில் உள்ள வேறுபாடு காரணமாக அவனது கைகள் பயங்கரமாக அதிர்ந்தன. பின்னர் அவனது வலது கால் விழுந்து கொண்டிருந்த மேசை நோக்கி அடித்து தனது கொம்புகளின் வலிமையை பயன்படுத்தி மேசை சிமா சியானை நோக்கி தாக்கியது. ஆனால் இந்த நகர்வு முழுமையடையவில்லை. ஏனெனில் அவனது உள்ளங்கைகள் வெடித்த அதே நேரத்தில் ஒரு தீவிரமான உணர்வின்மை அவனது உணர்வுகளை தாக்கி முழு உடலுக்கும் பரவியது. அவனது கரும்பு வெள்ளி முடிகளைச் சுற்றி ஊதா மின்சாரம் பரவியது. இந்த உணர்வின்மையின் வலி வலியை விட அதிகமாக இருந்தது. ஆமாம், சிமா சியான் தனது தாக்குதலில் முழு வலிமையையும் பயன்படுத்தினான். புனித ஒளி அடி, வெடிப்பு, உடைப்பு, உறிஞ்சுதல் மற்றும் மூன்று அடுக்கு வெடிப்பு ஆகியவற்றை பயன்படுத்தினான். இதற்கு அவனது பெர்சர்க் நிலை, வெளிப்புற ஆன்மீக ஆற்றலின் முழு வலிமை மற்றும் ஊதா இறை மின்னல் ஆன்மீக அடுப்பு ஆகியவை சேர்க்கப்பட்டன.
இந்த தாக்குதல் எளிமையாகத் தோன்றினாலும் சிமா சியானின் ஆன்மீக ஆற்றலில் மூன்றில் ஒரு பகுதியை பயன்படுத்தியது. ஒளியின் பெரிய பந்து அதன் மிகப்பெரிய பிரகாசத்தை வெளிப்படுத்தியது. அவனது இரு கைகளும் தள்ளப்பட்டு அதிர்ந்த நிலையில் டிமானி கரடியின் மார்பு இயற்கையாகவே திறந்து விடப்பட்டது. சிமா சியான் தனது வலது காலால் தரையை கடுமையாக மிதித்து உயரமாக குதித்து ஒளியின் பெரிய பந்தை தனது கைகளால் முழு வலிமையுடன் அடித்தான். இந்த நொடியில் அவனது இரு கைகளும் வெளிப்படையான வெள்ளை நிறமாக மாறின. புனித ஆவி தூய ஒளி ஆற்றலின் வெடிப்பை உருவாக்கும் ஒரு திறன். பாங்! ஒளியின் பெரிய பந்து சிமா சியானின் முழு வலிமையுடன் அடிக்கப்பட்டு டிமானி கரடியின் மார்பில் உரத்த ஒலியுடன் மோதியது. தங்க பந்துக்கும் கனமான தசைகளுக்கும் இடையே ஒரு தூய வலிமையின் மோதல் ஏற்பட்டது. ஒரு பெரிய வெடிப்பில் ஊதா இறை மின்னல் ஆன்மீக அடுப்பு ஒன்பது மின்னல் கோடுகளை வெளியிட்டது. ஒவ்வொன்றும் ஒரு டிராகன் வடிவத்தில் டிமானி கரடியின் உடலுக்குள் புகுந்தன. கனமான வெடிப்பு டிமானி கரடியை நேரடியாக பறக்க வைத்து நகரச் சுவர்களில் இருந்து வெகு தொலைவுக்கு அனுப்பியது. ஆனால் இந்த டிமானி கரடியின் பாதுகாப்பு உண்மையில் பயங்கரமாக இருந்தது. இவ்வளவு கடுமையான பாதிப்புக்கு பிறகும் அவனது மூக்கில் மட்டுமே இரத்தம் கசிந்தது. ஒளியின் பெரிய பந்து மீண்டும் அடித்தபோது அவனது கடினமான மார்பை உடைக்கவில்லை. பேய்களில் மிகச்சிறந்த பாதுகாப்பு நிபுணர் என்ற பட்டம் வெறும் காட்சிக்கு இல்லை. சிமா சியான் இப்படியே விடுவானா? வெற்றி பெற முடியாவிட்டாலும் இந்த டிமானி கரடியிடம் தனது உயிரை இழக்க மாட்டான். டிமானி கரடிக்கு துரதிர்ஷ்டவசமாக சிமா சியான் தாக்குதலை தொடங்கிய முதல் நொடியில் இருந்து எதிரியை விடுவிக்கும் எண்ணம் அவனுக்கு இல்லை. இது நீயா நானா என்ற மனநிலை. இந்த மனநிலை இல்லாமல் போர்க்களத்தில் எப்படி முன்னேற முடியும்? பெரிய சங்கிலிகள் திடீரென இழுக்கப்பட்டன. டிமானி கரடியின் மார்பில் ஒட்டியிருந்த ஒளியின் பெரிய பந்து திடீரென பின்னால் இழுக்கப்பட்டு டிமானி கரடி தளபதியின் பெரிய உருவத்தை இழுத்து வந்தது. ஊதா இறை மின்னல் ஆன்மீக அடுப்பின் உணர்வின்மை இன்னும் இருந்ததால் எதிரி எந்த எதிர்ப்பையும் காட்ட முடியவில்லை. சிமா சியான் தனது ஆயுதத்தை உதைத்து டிமானி கரடி தளபதியை வானத்துக்கு அனுப்பினான். உடனே ஒளியின் பெரிய பந்து கிடைமட்டமாக அடித்து தலையை நோக்கியது. அவனது பெரிய எதிர்ப்பு மற்றும் மீட்பு ஆற்றலுடன் டிமானி கரடி தளபதி வானத்தில் தனது உணர்வை மீட்டான். ஒளியின் பெரிய பந்து அவனது மார்பு எலும்புகளை அடிக்காவிட்டாலும் ஆன்மீக அடுப்பின் பெரிய அழிவு ஆற்றலுக்கு பிறகு அவனது மார்பில் உள்ள பெரும்பகுதி சதை எரிந்து கருகியது. பயங்கரமான அதிர்வு ஆற்றல் ஏற்கனவே கடுமையாக காயமடைந்திருந்த பேய்க்கு தாங்க முடியாததாக இருந்தது. ஆனால் இப்படி இருந்தும் டிமானி கரடி தளபதி எந்த விஷயத்தில் தோல்வியடைந்தான் என்று புரியவில்லை. வலிமை, பயிற்சி, உடல் அமைப்பு ஆகியவற்றில் அவன் இந்த மனிதனை விட மேலாக இருக்க வேண்டும். அவனது ஆயுதம் சிறப்பாக இருந்தாலும் இவ்வளவு முழுமையாக தோற்கடிக்கப்பட்டு எதிர்வினை செய்ய வாய்ப்பு இல்லாமல் முழுவதும் தலைமையை இழந்திருக்க கூடாது.
நிச்சயமாக டிமானி கரடி தளபதிக்கு சிமா சியான் தனது உடல் வலிமையில் எவ்வளவு முதலீடு செய்தான் அல்லது லாங் ஹாவோ செனுடன் சேர்ந்து பயின்ற பழங்கால போர் நுட்பங்கள் பற்றி தெரியாது. அவர்கள் ஒவ்வொருவரும் வாய்ப்புகளை சிறந்த முறையில் பயன்படுத்துவது, ஒருவர் தனது வலிமையை அதிகபட்சமாக வெளிப்படுத்தும் வழிகள் பற்றி கற்றிருந்தனர். டிமானி கரடி தளபதி உண்மையில் பயங்கரமான பாதுகாப்பு ஆற்றல் கொண்டவன். அவனது ஆன்மீக ஆற்றல் சிமா சியானை விட பெருமளவு மேலானது. ஆனால் அவனது எடை ஒரு சுமையாக மாறியது. ஒரு டிமானி கரடி போர்க்களத்தில் முன்னணியில் நிற்க மட்டுமே பொருத்தமானவன். ஆனால் ஒரு ஒருவருக்கு ஒருவர் என்ற சூழலில் இவ்வளவு கனமாக இருப்பது பாதகமாக இருந்தது. சிமா சியானின் ஆயுதம் எதிரியின் ஆயுதத்தை விட பெரிய அளவில் சிறப்பாக இல்லாவிட்டாலும் இருவரும் தங்கள் ஆயுதங்களை ஒரே மாஸ்டரியுடன் பயன்படுத்தவில்லை. முதலில் இருந்தே டிமானி கரடிக்கு தனது முழு வலிமையை பயன்படுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. மரண அச்சுறுத்தலை எதிர்கொண்ட டிமானி கரடி தளபதி வானத்தில் ஒரு பரிதாபகரமான கூக்குரலை வெளியிட்டான். அவனது முழு உடலின் முடிகளும் நின்றன. அவனது பின்புறத்தில் ஒரு பெரிய நிழல் தோன்றியது. கரடி வலிமை. இந்த தளபதி நிலை டிமானி கரடி உண்மையில் ஒரு பயங்கரமான ஆற்றல் கொண்டவன். ஆனால் இதுவரை அதை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஒரு அடர்ந்த கருப்பு நிறம் திடீரென அவனது கைகளை மூடியது. முழு வலிமையுடன் கீழே அடித்து ஒளியின் பெரிய பந்தின் குண்டுவீச்சை எதிர்கொண்டான்.